சில முக்தி தலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். பிறக்க முக்தி தருவது திருவாரூர், தரிசிக்க முக்தி தருவது சிதம்பரம், இறக்க முக்தி தருவது காசி, நினைக்க முக்தி தருவது திருவண்ணாமலை. நம்மளுடைய மதுரையை காதால கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா முக்தி தருவது. ஏன் அப்படின்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் வடிவிலையும் அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மனாகவும் காட்சி அருளி நம்ம வாழ்ந்து காட்டிட்டு போன இடம் தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வாழ்ந்த அந்த இடத்த மதுரையை நினைச்சாலே முக்தி தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தேவிக்காக மனித பிறவி எடுத்து எப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அவருடைய காலடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேய்ந்து தேய்ந்து நடந்து நடந்து பார்வதி தேவிக்காக எப்படியெல்லாம் உழைச்சிருக்காங்க பாருங்க. சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா விறகு வித்து, அப்புறம் வளையல் வித்து, மாணிக்கம் வித்து, பிட்டுக்காக மண் சுமந்து பிரம்படிப்பட்டு இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வாழ்ந்திருக்காரு பார்வதி தேவிக்காக. ஏன் அப்படின்னா பார்வதி தேவி மேல அவ்வளவு காதல். பார்வதி தேவி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலியை திருமாங்கல்யத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதுசா வந்து கோத்துக்கோங்க, செயின்ல இருந்தாலும் அதை கழுவிட்டு கணவர் கையால போடணும் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா அம்மா பார்வதி தேவி வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி தேவி வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் மேல அவ்வளவு அன்பு கடந்த அன்புங்களாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதான் வேணும், விண்ணுலக வாழ்க்கை வேண்டாம், பூலோக வாழ்க்கையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மனுக்காக இந்த மனித பிறவியை எடுத்து மனித வாழ்வையே வாழ்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நம் கணவரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக வாழ்ந்து நம்மோட காதல் கொண்டு நமக்காகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த நேரத்துல நம்ம திருமாங்கல்யத்தை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது மட்டும் இல்லாம அந்த அம்மா கல்யாணம் நடக்கும்போது எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பாருங்க. அந்த அம்மா பட்டம் சுட்டி செங்கோல் ஏந்தி திக் விஜயம் செய்து அந்த சொக்கநாதரை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்துக்கிறதுக்காக ரொம்ப ஆவலோட அந்த என்ன சொல்றது புத்துணர்வோட அந்த முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்போட இருக்காங்க. அந்த கல்யாணம் செய்துக்கிறதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை சொல்லிடுறேன். குமரகுருப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் முருகருடைய வீடியோல. குமரகுருப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊமை தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வந்து கந்தர் கலிவெண்பா நூலை இயற்றி முருகனுடைய அருளால நிறைய நூல்களை இயற்றியிருக்காரு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல மதுரையை ஆண்டுட்டு இருந்தாரு அரசர் வந்து பார்த்தீங்கன்னா. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கருடைய உதவியால குமரகுருப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மீனாட்சி அம்மையை வந்து பார்த்தீங்கன்னா போற்றி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஓகே நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரகுருப்பர் கிட்ட சொல்றாரு. குமரகுருப்பரும் வந்து பாத்தீங்கன்னா அன்னை மீனாட்சி தேவியை வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிறந்தாங்க, அவங்க ஒவ்வொரு இப்போ குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறந்த உடனே என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் ஒவ்வொரு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் மாசம் படுத்துட்டே இருப்பாங்க. 3 மாசம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, இப்படி தவழ்றதுக்கு பின்ன இப்படி இது பண்றதுக்கு திரும்புறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் சும்மா தவழ்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பருவமா வந்து பாத்தீங்கன்னா குமரகுருப்பர் மீனாட்சி அம்மனை வந்து பாத்தீங்கன்னா போற்றி பாடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி போற்றி பாடிட்டு இருக்கும்போது மீனாட்சி அம்மனால வந்து பாத்தீங்கன்னா அந்த திருக்கோயில்ல வந்து இருக்கவே முடியல. ஏன்னா அந்த அம்மாவோடைய அந்த சிறு வயது பாடலை வந்து பாடிட்டு இருக்காரு. அந்த அம்மானால அது அங்க நின்று கேட்டுட்டு இருக்க முடியல, வந்தே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வருகை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பருவத்தை பாடுறாரு. உண்மையாவே அந்த அம்மானால அந்த சன்னதியில இருக்க முடியாம ஓடி வந்து திருமலை நாயக்கர் மடியில வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. திருமலை நாயக்கர் மடியில உட்கார்ந்துட்டு குமரகுருப்பர் வந்து பாடும் ஒவ்வொரு அவங்களுடைய புகழ்ந்து பாடும் ஒவ்வொரு பாடலையும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இப்படி மெய்மறந்த கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பாடல் முடிவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா கழுத்துல இருக்கும் ஒரு முத்து மாலையை எடுத்து குமரகுருப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை அணிவிக்கிறாங்க. குமரகுருப்பர் யார் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வயசு குழந்தை யோசித்து பாருங்க, யார் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த சன்னதிக்கு போயிட்டு ஜோதியா மறைஞ்சிடுறாங்க. அப்படியே ரொம்ப ஷாக்கிங்கா பாக்குறாங்க குமரகுருப்பர் வந்து பாத்தீங்கன்னா, அம்பாளா எனக்கு வந்து காட்சி கொடுத்தது, அம்பாளா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மாலை அணிவித்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு குமரகுருப்பர். அதனாலதான் மீனாட்சி அம்மையாரை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ கல்லால் மட்டும் ஆன சிலை கிடையாது, நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்சி அருள்விப்பவர், நம்மோடு வாழ்பவள் அவள் வந்து பாத்தீங்கன்னா கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பவள் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மனை வந்து பாத்தீங்கன்னா போற்றி பாடுறாங்க. அப்படி திருக்கல்யாணம் செய்துகிட்டு இருக்காங்க. சொக்கநாதரும் வந்து பாத்தீங்கன்னா யாரு மீனாட்சி அம்மையாரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி திருமணம் செஞ்சுட்டு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மீனாட்சி அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் மேலே ஈர்ப்பு, மீனாட்சி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் மேலே ஒரு ஈர்ப்பு. ஏன் அப்படின்னா கணவர் அப்படின்னா ரொம்ப ஈர்ப்பு. அதுவும் இல்லாமல் காதல் திருமணம் போல சொக்கி ஒரே பார்வையால் விழுந்தவள் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மையார் தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்றாரு, அந்த திருக்கல்யாணம் நடந்த உடனே வந்து பக்தர்கள் எல்லாம் கேட்ட வரங்களை கேட்ட நினைத்த இடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தருவாளாம். ஏன்னா அந்த ஆசையோட ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டு மீனாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் பார்க்குறாரு. சொக்கநாதர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை பார்க்குறாங்க? மீனாட்சி அம்மனை பார்க்குறாங்க. அப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப என்ன கேட்டாலும் மெய்மறந்த கொடுப்பாங்களாம் ஆசைகள் வந்து பார்த்தீங்கன்னா. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் அப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டாலும் கண்டிப்பா கொடுப்பாங்களாம், கொடுக்காம போகவே மாட்டாங்களாம் அந்த ஒரு சந்தோஷமான தருணத்துல. அதனாலதான் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் மக்களுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை திருவிழா அப்படின்னாவே மதுரையில அவ்வளோ கூட்டம், கொஞ்சம் கிடையாதுங்க, நஞ்சம் கிடையாது. இப்ப அந்த திருமணம் ஆகும் அந்த நேரத்தை பார்க்கலாம். அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமாங்கல்யத்தை நம்மளுடைய கணவர்கிட்ட கொடுத்து அணிவிச்சிக்கணும். பாருங்க, காலை 8:35 மணி முதல் 8:59 மணி வரை. இப்போ அந்த அந்த நேரத்துக்குள்ள நீங்க அந்த திருமங்காலியத்தை என்ன பண்ணுங்க, புதுப்பிச்சு இது பண்ணிக்கலாம். புது கைத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறுப்புகள் எல்லாம் கோத்து அந்த திருமங்கல்யத்தை சுத்தப்படுத்தி இது பண்ணிக்கலாம். புது உறுப்புகள் எல்லாம் கோத்துக்கலாம்னா கண்டிப்பா நீங்க கோத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய ஒரு குட்டி கதையை நம்ம பார்த்துடலாம் வாங்க. அந்த குட்டி கதை வந்து பார்த்தீங்கன்னா மலை தூஜா பாண்டிய மன்னன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்யாவதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியும் அரசனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா குழந்தை இல்லாம இருக்காங்க. அப்படி குழந்தை இல்லாம இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்க, வரம் கேட்குறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர யாகம் வந்து நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த புத்திர யாகம் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனே வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு குழந்தையா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த யாக குண்டத்துல வராங்க. அந்த யாக குண்டத்துல இருந்து வரும்போது அரசனுக்கும் அரசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்த சந்தோஷம். ஏன்னா குழந்தையே இல்லாம அம்பாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 வயசு குழந்தையா அந்த அக்னி குண்டத்துல இருந்து வராங்க ரொம்ப ஆசையோட. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரொளி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அந்த பேரொளியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானே வந்து சொல்றாரு. சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே நானே வந்து உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மையார் கிட்ட சொல்றாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஒரு பெண் குழந்தை போல வளர்க்காம ஒரு ஆண் குழந்தை போல வளங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளியில சொல்றாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆசையோட, அதுவும் இல்லாம ரொம்ப செல்லமா, இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற செல்ல குட்டிங்களெல்லாம் எப்படி வளர்ப்போம், அவ்வளோ செல்லமா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, அரசனும் அரசியும் வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு வராங்க. அதுவும் இல்லாம ஒரு ஆண் குழந்தைக்கு என்னென்ன தேவையோ போர் வித்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி கற்றுக் கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மன்னனா வந்து பட்டம் சூடி அரசியாக வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. அதுவும் இல்லாம எல்லா நாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா தன் வசம் கைப்படுத்துறாங்க. கைப்படுத்தி அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லா நாட்டையும் கைப்பற்றின அந்த சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா கையில இல்ல, மீனாட்சி அம்மா கையில வந்து பாத்தீங்கன்னா சரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கைலாயத்தை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கைலாயத்தை நோக்கி போறாங்க. 8 திசையிலையும் இருக்கிற பஞ்சபூதங்களையும் குபேர பகவானையும் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா தன்வசம் படுத்தி, அதுக்கப்புறம் நந்தி தேவன், ஏன் அப்படின்னாவே கைலாயம் அப்படின்னாவே நந்தி பகவான் வந்து காவல் காத்துட்டு இருப்பாரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த நந்தி பகவானையும் வென்று சிவபெருமானை நோக்கி போர் தொடுக்கிறதுக்காக போறாங்க. கைலாயத்தையும் தன்வசம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் யாருடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பார்வை திரும்பி பாக்குறாங்க. யாரவ? மீனாட்சி தேவிய. அப்ப அந்த மீனாட்சி தேவி வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த ஒரே பார்வையால அந்த கத்தி எடுத்துட்டு போனவ கீழே போட்டுட்டு ஒரே பார்வையால சொக்கி அப்படியே சும்மா வெக்கமா வந்து வெக்கப்பட்டு அந்த காதல் வசப்படுறாங்க. அப்படி காதல் வசப்படும் போது வந்து பாத்தீங்கன்னா சரி நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிறேன், சொக்கநாதரா வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் கையில, மீனாட்சி தேவி கையில சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முறைப்படி என்ன சொல்றாங்க, அரசனும் அரசிக்கிட்டையும் பேசி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொக்கநாதரும் மீனாட்சி அம்மையாரும் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கும் ஒரு காட்சி. அழகர் வந்து பாத்தீங்கன்னா ஆற்றில் இறங்கும் அந்த ஒரு காட்சியும் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா யாரு, பெருமாள். பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா சீரோடும் சிறப்போடும் என்ன பண்றாங்க, தங்கைக்கு வந்து திருமணம் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீரையும் கொண்டு வண்டியில கொண்டு வராரு. வர வழியில எல்லா பக்தர்களையும் பார்த்து வரத்துக்குள்ள நேரம் ஆயிடுது. அப்படி நேரம் ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சிய என்ன பண்றது, திருமணம் அந்த கல்யாணம் பண்ற அந்த நேரத்துக்குள்ள வந்து குறித்த நேரத்துக்குள்ள வரல. அப்போ வந்து ரொம்ப என்ன சொல்றது, அப்ப யார் அப்ப கைப்பிடிச்சு திருமணம் செஞ்சு கொடுத்தது அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல இருக்கிற பெருமாள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் திருமணம் செஞ்சது. பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா உடனே என்ன பண்றாரு, கோச்சிக்கிட்டு நான் வர்ற வரைக்கும் நீ வெயிட் பண்ணாம அதுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோச்சிட்டு ஆத்துல இறங்குற அந்த வைபோகம் தான் என்னது அழகர் ஆற்றில் இறங்குவது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல போனீங்க அப்படின்னாவே அழகர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், பெருமாள் கோயில் வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதாங்க சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருவிளையாடல் ஆடின ஒரு இது. 64 நயன்களையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, மதுரையில வந்து காட்டியிருக்காரு சிவபெருமானு. இந்த காட்சி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம் நம்ம.